ஐயா என்னடா ஆச்சு உனக்கு? அம்மா நேற்று நைட்டு நல்லா சாப்பிட்டியா சாமி? நேற்று நைட்டு உனக்கு சோறு கொடுத்துட்டு போனனே, என்னடி ஆச்சு உனக்கு? ஐயோ கடவுளே, உன்னை நான் எப்படி காப்பாற்றுவேன்? ஏன் அம்மா வண்டி ஏறிடுச்சாம்மா சாமி? என்னம்மா ஆச்சு உனக்கு? ஐயோ கடவுளே, இந்த ரணத்தை உனக்கு நான் எப்படி ஆற்றுவேன்? எப்படி அம்மா ஆற்றுவேன் உன்னே? கடவுளே, நேற்று நைட்டு நல்லா சாப்பாடு கொடுத்துட்டு போனே, பாலெல்லாம் வந்து குடிச்சியம்மா. வண்டி ஏறிடுச்சா சாமி? இல்லைடா இல்லைடா, அம்மா அம்மா. ஐயோ கடவுளே, நான் வேற ஒரு பிள்ளைய தேடி வந்தேன், அதுக்கு மருந்து வாங்கி கொடுத்துட்டு போகலான்ட்டுன்னு. ஐயோ நான் என்ன தான் செய்கிறது? நான் என்ன தான் செய்வேன் உங்களே? என்ன பெத்த அம்மாவே. போடா, உனக்கு அப்புறம் தரேன், போம்மா போம்மா, அப்புறம் தரேம்மா உனக்கு. அதான் சாப்பிட்டீங்க தானே எல்லாரும். ஐயோ இது வேதனையில் இருக்குதே கடவுளே, நான் என்ன செய்வேன் இந்த பொண்ணை? நான் எப்படி ஆற்றுவேன்?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு டெய்லி நம்மக்கிட்ட சாப்பிட்ற பிள்ளை. முந்தின வீடியோவில் கூட நான் போட்டிருப்பேன், என்னை வழி அனுப்பின காட்சின்னு சொல்லிட்டு எல்லா பிள்ளைங்களும் ஒரே இடத்துல வந்து நின்னாங்க.
இதுகள்ட்ட ஒரு கெட்ட பழக்கம். போங்கிட்டு போ, நான் அப்புறம் தரேன் போ.
ரொம்ப அழகாக கண்ணுப்பட்ட மாதிரி இந்த பிள்ளைக்கு வந்துட்டு, அதாவது முந்தின நாள் பார்த்திங்கனாக்கா சரியான மழை.
அம்மா பாலெல்லாம் வச்சுருக்கேன், தரேன் உனக்கு. இந்த சாமி
அந்த மழை விட்டும் கூட நான் லேசாக தூறிக்கிட்டு இருக்கும்போதே நனைஞ்சிக்கிட்டே சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு இவங்க இருக்கிற இடத்த பார்த்தேன். ஒரே ஒரு கொஞ்சம் பெரிய நாய் மட்டும், வளர்ந்த நாய் மட்டும் கருப்பு ஒன்று நின்றுது. என்னை பார்த்துட்டு வந்துச்சு. சாப்பாடு பால்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். மற்ற பிள்ளைங்கள்லாம் எங்கே போய் ஒண்டிக்கிட்டாங்கன்னு தெரியல, என்னால் கண்டுபிடிக்க முடியல.
சாப்பிடு சாப்பிடு,
சரின்னு வந்துட்டேன். சரி பிள்ளைங்க பசியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சீக்கிரமாகவே ஒரு எப்போதும் 8, 8:30க்கு போகிறவ நேற்று கொஞ்சம் முன்னமே போயிட்டு சாப்பாடு கொடுத்தேன்.
சாப்பிட்ற போதுமா? ஐயோ இது அமைதி புள்ள.
அப்போல்லாம் இவ வந்துட்டு நல்லா சாப்பிட்டுச்சு. இது வந்துட்டு ஆண் குட்டி. இது பார்த்திங்கனாக்கா ஒரு மிஞ்சி போனால் ஒரு 5 மாதத்து குட்டி, இல்லை 4 மாதம் தான் இருக்கும், 4, 4.5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் பார்த்ததுலேருந்து சொல்கிறேன்.
நேற்று நைட்டு தான், நேற்று நைட்டு நல்லா வந்து சோறெல்லாம் எவ்வளோ ரணம் பாருங்க. கண்டிப்பாக இது கார் ஏறி இருக்குமா இல்லை கடிச்சிருக்குங்களா என்னன்னு
நல்ல பிள்ளை, ரொம்ப அமைதி. மற்ற பிள்ளைங்களாவது அடித்து பிடிச்சிக்கிட்டு சாப்பிடுங்க, இதுவும் இன்னொன்று ரொம்ப அமைதி.
இந்த சாமி இந்தடா, போதுமா பிஸ்கட் போதுமா?
ஆண் குட்டிங்க, பொன் குட்டிங்க வந்துட்டு எப்போதுமே வந்துட்டு ஆக்டிவாக இருப்பாங்க, ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. இந்த ஆண் பிள்ளை வந்துட்டு ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. எந்த பிரச்சனையுமே இல்லாமல் தனியாக நின்றுக்கிட்டு ரொம்ப ஒதுங்கி ஒதுங்கி சாப்பிடும்.
அம்மா மருந்து எடுத்துகிட்டு வரேன், சரியாடா?
கொஞ்சமாக தான் சாப்பிடும் பிள்ளை. நேற்று வந்துட்டு எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஏன்னா முந்தின நாள் சாப்பாடு வைக்கலன்றதுனால பசியில் இருந்திருப்பாங்க கண்டிப்பாக.
இன்னொரு புள்ள முகமெல்லாம் காயம், அதாவது ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்து அது ரொம்ப பரிதாபமாக நேற்றெல்லாம் உடம்பு சூடு, அதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு மாத்திரை வாங்கி மருந்து வாங்கி போட்டு விட்டுட்டு வரலான்ட்டுன்னு வந்தேன்.
நேற்று சாப்பாடு எடுத்துகிட்டு போகும்போது எல்லாருமே இருந்தாங்க, சாப்பிட்டாங்க, பால்லாம் கொடுத்தேன். இந்த பிள்ளையெல்லாம் வந்து குடிச்சிச்சு.
அதை காணோம்.
சரி, நான் நல்ல விதமாக தான் போய் இருந்துட்டு வந்தேன்.
இது இந்த நிலமையில படுத்து கிடக்குது. இங்கே யதார்த்தமாக வந்தேன் நான்.
பிள்ளைங்கள பார்த்துட்டு இதில் வந்துட்டு இன்னொரு குட்டிக்கு வந்துட்டு முகத்தில் வந்துட்டு ஸ்கின் அலர்ஜி மாதிரி இருந்துச்சு.
சரி சரி.
அது இருக்க இருக்க அதிகமாகிட்டு இருக்கிற மாதிரி நான் பார்த்ததுனால சரி இன்றைக்கி பிள்ளைய கூட்டிகிட்டு போயிட்டே மெடிக்கலில் மருந்து வாங்கி தரலாம், மாத்திரை ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறேன்.
எந்திரி எந்திரி, பால் குடி சாமி.
அந்த குட்டியை காணோம். நான் யாரை தேடி போனேன்னா அந்த குட்டியை காணோம்.
ஐயோ, இது ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு நான் எப்படி இருக்கு?
மற்றவங்களாம் இருந்தாங்க. இதையும் காணுமே அப்படின்ட்டுன்னு பார்க்குறேன்.
அம்மாடி, படுத்துக்க.
ஒரு இது மாதிரி புல்லெல்லாம் முளைஞ்சி கிடக்கிற இடத்துல அப்படியே மறைவாக படுத்து கிடக்கு. என்னம்மான்ட்டுன்னு போய் பார்க்குறேன். எப்போதும் பார்த்தா ஒடியாருமே, மெதுவாக வந்தாலுமே வந்துருமே, படுத்து கிடக்க எந்திரிக்காமன்ட்டுன்னு போகிறேன். ஒரே ஈ மிச்சி அவ்வளோ பெரிய காயம். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த பிள்ளைங்க, அந்த மக்கள்.
குடி குடி குடி, பால் குடி, பால் குடி.
அங்கே ஒரு வீடு இருக்குது, ஒரு காரு நிற்கிது அந்த வீட்டு வாசலில். 3 பெரிய டூ வீலர், பெரிய பெரிய வண்டிங்க அத்தனையும் நிற்கிது. அவங்கள கேட்குறேன், கார் எதுவும் ஏற்றிட்டிங்களா, அடிபட்டுருச்சா, டூ வீலர் எதுவும் ஏறிடுச்சா அப்படின்றேன்.
என்ன ஆச்சு உங்களுக்கு சொல்லு? என்ன சாமி ஆச்சு?
இல்லவே இல்லைங்கிறாங்க.
பாரு, அப்படியே எலும்பெல்லாம் நொறுங்கி உட்காந்துருக்கு புள்ள.
ஆக்சுவலாக நாங்கள் ஊருக்கு போயிட்டு இப்போ தாம்மா நேற்று நைட்டு தான் வந்தோம், அதுக்கப்புறம் நாங்கள் வண்டியே எடுக்கலை அப்படிங்கிறாங்க.
ஐயோ கடவுளே.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஆக்சுவலாக நான் சாப்பாடு வைக்க போனப்பையும் அவங்க சொல்லும் போல் வண்டியெல்லாம் எதுவும் இல்லை அந்த இடத்துல, அவங்க வீட்டு வாசலில். ஆனால் வீட்டில் ஆள் இருந்தாங்க. நான் சரின்ட்டு எப்போதும் போல் ஆள் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தூரமாக தள்ளி போயிட்டு வச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை இவ்வளோ அப்படியே ரணமாக அப்படியே பாலமாக பொளந்து கிடக்கு. கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் தையல் தான் போடணும். ஆக்சுவலாக எனக்கு எந்த காசுமே இப்போ சுத்தமாக இல்லாமல் ரொம்ப நானே கஷ்டத்தில் இருக்கிறேன். நான் ரொம்ப சிரமமான சூழ்நிலையில் இருக்கிறேன். இப்போ இதுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னா ரொம்ப தூரம் ஆட்டோ எடுத்து தான் போகணும். மேலும் டாக்டர் செலவெல்லாம் எவ்வளோ ஆகும்னு தெரியல. அதனால் வீட்டில் இருந்த மருந்தையே டாபிக்யூர்னு ஒரு ஜெல்லு, அது ரொம்ப பெஸ்ட்டான ஜெல். அது எப்பேற்பட்ட காயமாக இருந்தாலும் ஆற்றி கொடுத்துரும். ஆனால் இது ரொம்ப ஓவராக இருக்குது, பாலமாக வெடித்து கிடக்கு பிள்ளைக்கு. பாவம் எவ்வளோ ரண வேதனைப்படும். காலெல்லாம் அப்படியே வீங்கி இருக்குது தொட பூரமும். அதனால் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மாடியில் வச்சுருக்கேன். வச்சு வீங்கின இடத்துக்கெல்லாம் காலெல்லாம் வீக்கமாக இருக்குது, முட்டியெல்லாம். அதுக்கெல்லாம் மஞ்சள் காய்ச்சி கொதிக்க வச்சு போட்டிருக்கேன். காயத்துக்கு வந்துட்டு அந்த டாபிக் ஒரு ஜெல் போட்டு துணி போட்டு நல்லா இறுக்க கட்டி விட்ருக்குறேன். இப்போ மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு வலிக்கு மாத்திரை கொடுத்துச்சு அந்த பொண்ணு. சரின்ட்டுன்னு வாங்கிட்டு வந்து ஒரே ஒரு மாத்திரை பிஸ்கட்டில் வச்சு கொடுத்துருக்கேன் பிள்ளைக்கு. தயிர் சாதம் கொஞ்சம் சாப்பிட்டுக்குச்சு, பால்லாம் குடிக்குது, பிஸ்கட் சாப்பிட்டுச்சு. தயிர் சாதத்தில் வந்துட்டு கொஞ்சம் ஒரு முட்டை போட்டு பிசைஞ்சு கொடுத்தேன். அது ரொம்ப சாப்பிட்டுக்கல, இருந்தாலும் கொஞ்சமாக தான் சாப்பிட்டுக்குச்சு. அது பிடிக்கலையா என்னன்னு தெரியல. ஆனால் பிஸ்கட்டு கொடுத்தேன், சாப்பிட்டுக்குச்சு. இப்போ மாத்திரை கூட பிஸ்கட்டில் தான் வச்சு கொடுத்தேன் நான். என்ன சொல்கிறதுன்னு தெரியல அந்த மக்கள். ஆனால் அந்த ஏரியா வந்துட்டு ரொம்ப இருட்டான ஏரியா. அங்கே ஒரு வீடு தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூல் இருக்குது, சின்ன பிள்ளைங்க ஸ்கூலு, ப்ரைமரி ஸ்கூலு. அவங்க கூட ஒரு மேடம் என்னை தூக்கிட்டு போகிறத பார்த்துட்டு, என்ன நாயை தூக்கிட்டு போகிறீங்க, என்னாச்சு அப்படின்ட்டுன்னு கேட்டு கிட்டக்க வந்து பார்த்தாங்க. காமிச்சேன். ஐயையோ நல்லா தானே சுற்றிட்டு இருந்துச்சிங்க அப்படின்னாங்க அவங்க கூட.
இப்போதைக்கு மாடியில் தான் வச்சுருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு கொஞ்சம் ஏற்கனவே 3 பெரிய நாய்ங்க நம்ம வீட்டில் இருக்குது.
நீ தான் சாமி சாப்பிட்றீங்க?
தெரு நாய்க்கெல்லாம் அப்படியே அண்டா அண்டாவாக சோறாக்கி போட்டுக்கிட்டு இருக்கிற, உனக்கு வேறு வேலையே இல்லையான்ட்டுன்னு கூட இப்போ 2-3 நாளாக புகஞ்சிக்கிட்டு இருக்குது எங்களுக்குள்ளே சண்டை வரத்துக்கு. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர்கிட்ட கேட்டேன், நேர்மையாக கேட்டேன். அந்த பிள்ளைய எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் 2 நாளைக்கு வச்சுட்டு நான் காயம் ஆறினோன்னே போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் பேசினார் என்ன. சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேறு வேலையாக இருக்கும்போது பிள்ளைய தூக்கிட்டு வந்து மேலே வச்சுருக்கிறேன். அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இருந்தாலும் அதுக்கப்புறமா சாயந்தரம் போயிட்டு ஏதாவது மாத்திரை, வலி மாத்திரை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப் போயிட்டு திரும்பவும் அந்த டாபிக்யூர் ஜெல் ஒன்று, இது பத்தாது, இருக்கிறது பாதி தான் இருக்குது, அது நிறைய தேவைப்படும் மாதிரி இருக்குது. அதனால் இன்னொன்று வாங்கிக்கிட்டேன். அது 60 ரூபா ஒன்று.
ஊட்டி விடவா?
ஒரு மாத்திரை 10 ரூபா போல் இருக்குது.
ஊட்டி விடலாமா?
4 மாத்திரை கொடுத்துச்சு அந்த பொண்ணு. ஒன்று போட்டிருக்கேன். காலையில் ஒன்று நைட்டு ஒன்றுன்னாங்க. இப்போ நான் கொடுத்தப்ப சாயந்தரம் மணி 4:30. அதனால் வந்துட்டு நைட்டு லேட்டாக ஒன்று கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஒரு 11 மணிக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. அதனால் சரி கொடுத்துக்கலாம், இப்போதைக்கு அதுக்கு வலி குறைஞ்சிச்சின்னா தேவலை தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்குறேன். புள்ள ஆனால் கொஞ்சம் சாப்பிட்டுக்குச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். பால் கொஞ்சம் குடிச்சிச்சு, பிஸ்கட் சாப்பிடுது. கடவுள் புண்ணியத்தில் எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க இந்த சின்ன ஜீவனுக்காக. இது மிஞ்சி போனால் ஒரு 4 மாதத்து குட்டியாக தான் இருக்கும், 4 4.5 மாதத்து குட்டி தான் இருக்கும். இந்த பிள்ளைய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு தையல் போட்டு விட்டாக்கா நல்லது தான். ஆனால் மக்கள்கிட்ட உதவி கேட்டோன்னாக்கா என்னோடய ராசியா என்னன்னு தெரியல, இந்தான்ட்டுன்னு யாருமே இந்தான்ட்டுன்னு ஒரு 10 ரூபா கூட அனுப்ப மாட்றாங்க. நான் என்ன செய்யட்டும்? நானே என்னோடய பர்சனல்லாம் நான் இது வரைக்கும் வெளியில் நான் சொன்னது கிடையாது. அவ்வளோ பிரச்சனைகளோடு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். சரி ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ப்ரேயர் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி.